லட்சுக்குட்டி, நான் இப்ப என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? டான் டாடாய்.
ஐ, என்னங்க கையில கிஃப்ட் எனக்கா?
எனக்கு என்னோட வேலைக்காக பாராட்டி office ல கொடுத்த கிஃப்ட்.
அப்படியா? நம்பவே முடியலங்க.
எதுக்கு நம்ப முடியல? யாராவது ஓசியில கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்னு நினைச்சியா?
சேச்சா இல்லைங்க, இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நான் பார்த்ததே இல்லையே. அதான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன்.
நீ மட்டுமா? நான் கூட தான். இன்னைக்கு நடந்ததை நினைச்சு அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் நினைச்சதெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் நடக்கிறத நினைச்சா.
பாஸ், என்ன பாஸ் ட்ரீமா? நான் வேணா உங்க மேல நிஜமாவே சாயட்டுமா?
அதெல்லாம் வேணாம் லட்சு, மக்கள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது பார், என்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்டோட சக்சஸுக்கு உன்ன மாதிரி ஒரு மனைவி தான் காரணங்கிறதுனால உனக்கு கொடுத்த கிஃப்ட் இது. இந்த வச்சுக்கோ.
என்னங்க வெயிட்டா இல்லாம லைட்டா இருக்கு?
இது லைட்டா இருக்கலாம், ஆனா உள்ள 5-3 சவரம் இருக்கலாம்.
ஆஹா, அப்ப மொத வேலையை இதை Krishna முன்னாடி வைக்கலாமா? ஏன்னா அவரால தானே நம்ம சந்தோஷமா இருக்கோம்.
எஸ் எஸ் அப்சல்யூட்லி. முதல்ல போய் பூஜை அறையில வைப்போம், பூஜை பண்ணு போ. எஸ். அப்படியே நான் கொஞ்சம் கடலை போடுறேன்.
என்னங்க என்னங்க
இல்ல
என்ன பண்றீங்க?
ஒண்ணுமில்ல, சும்மா சந்தோஷத்துல துள்ளி குதிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் குதிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் சாமி கும்பிடாம பாதியில வந்துட்ட?
இல்லங்க, இத கொடுத்தவருக்கு நீங்க thanks சொன்னீங்களா?
அதத்தான் எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீ வந்துட்ட.
ஏங்க நானும் thanks சொல்றேங்க அவருக்கு.
அவருக்கு thanks சொன்னா நமக்கு டைவர்ஸ் தான்.
என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, நான் நல்லா வேலை செஞ்சிருக்கேன், அதை பாராட்டி கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஏன் thanks சொல்லணும்? நாம கடமை செஞ்சிருக்கோம், ஆண்டவன் பலனை கொடுத்துருக்கான். நியாயமா நீ ஆண்டவனுக்கு தான் thanks சொல்லணும். So you go go go.
ஆமா, எப்படிங்க இப்படி பெரிய பெரிய தத்துவத்தை மிச்சர் மாதிரி பொடி பொடியா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான். நீ முதல்ல பூஜையை போய் ரெடி பண்ணு போ. கோ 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 கோ. இவ தொல்லை தாங்க முடியலையே. இப்ப கடலை போடலாம்.
ஐயோ, இவனா? இவனுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை. ச்சே. ஹாய் புருஷு.
ஹாய் புருஷா. இதான் பிரியா உன்கிட்ட பிடிக்காது. நேர்ல இருந்தா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற, போன்ல இருந்தா இவ்ளோ க்ளோஸா பேசிட்டு இருப்பியா? பாத்துமா, என் இதயம் தாங்காது.
എന്താ പുരുഷു, ഞാൻ ഉങ്ങളെ പുരുഷു എന്ന് വിളിക്കാൻ പാടില്ലേ?
நீ எப்படி விழிச்சாலும் ஒழிச்சாலும் ஓகே பிரியா. நீ கொடுத்த கிஃப்டால வீடே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் தான் ஹாப்பியா இல்ல.
Why what happen Purushu? ഞാൻ തന്ന ഗിഫ്റ്റ് உங்களுக்கு ഇഷ്ടമില്ലയോ?
No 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 no, கிஃப்ட்டை கொடுத்த உனக்கு கிஃப்ட்டை கொடுக்க நான் மறந்துட்டேன். அதான்.
എന്താ പുരുഷു, ഇതെല്ലാം ഒരു പ്രശ്നയോ? നിങ്ങൾ എന്റെ കൂടെ ഇരുന്നാൽ മട്ടും മതി.
அப்ப நான் உனக்கு கிஃப்ட் கொடுக்கறத நீ ஃப்ரீயா வாங்கிக்கணும், ஓகேவா?
ഓ, അതിനെന്താ? என்ன கிஃப்ட்? கோல்டா, டைமண்டா, இல்ல பிளாட்டினமா?
அதை விட ரொம்ப காஸ்ட்லி. கொடுக்கட்டுமா?
புருஷு, നിങ്ങൾ ரொம்ப மோசம். இவ ஒரு லூசு, கர்மம் பிடிச்சவன். ஐயோ, இவனெல்லாம் பிசினஸ்ல யூஸ் பண்றதுக்காக என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு. சே சப்பா.
ஏங்க, 5 சவரன் நகை இருக்கும்ல?
என்ன அப்படி கேட்டுட்ட? இந்த கிஃப்டை கொடுத்தவங்க அவ்வளவு பெரிய இடம்.
என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, எங்க ஆபீஸ சொன்னேன். அவர் பெரிய இடத்துல தானே இருக்காரு.
5 சவரன் கோல்டுன்னு சொல்றீங்க, இவ்ளோ லைட் வெயிட்டா இருக்கு.
எல்லாம் ஒரு பில்டப் தான். முதல்ல ஓபன் பண்ணி பாரு.
ஏங்க, போய் கதவு திறங்க. அட, உங்களை தாங்க, போய் திறங்க.
ஜோ.
ஜோவா?
இவன் வேற இந்த மாதிரி பேர் வச்சுக்கிட்டா. ஜோதிகா, யாரோ வந்திருக்காங்க பாரு, கதவு திற.
என்ன வேணும்?
என்ன வேணுமா? அரை கிலோ ஆமணக்கு என்ன வேணும் கிடைக்குமா? கேள்வி பாரு. புருஷத் சார் பார்க்கணும், வழி விடு.
ஏய் இல்ல, அப்பாயின்மெண்ட் இருக்கா?
அப்பா ஊர்ல இருக்காரு, அதை பத்தி உனக்கு என்ன?
அப்பாவை கேட்கல மேன், அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்டேன். அப்பாயின்மெண்ட் இல்லாம எங்க பாஸ நீ பார்க்க முடியாது.
என்னது பாஸா? அவர் என்ன கொல்லக்கூட தலைவனா அவரு? பாசுங்கிறீங்க?
இப்பதான் உங்க ஃப்ரெண்டுக்கு சரியான ஆள் கிடைச்சிருக்கா, சும்மா இருங்க. இப்படி கேட்டாதான் அந்த ஆள் இங்க அடிக்கடி வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. விடுங்க, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அதில லட்சுமி, அழகு பாவம். அழகு மேல உனக்கே இவ்வளவு காண்டு?
ஆமா, எங்க பாஸ் பிஸியா தான் இருக்காரு. இப்ப அவரை பார்க்க முடியாது. அவங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நீ பார்க்கணும்னா முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வா.
இப்ப போய் மெயில்ல டிஸ்கஷன் லெட்டர் வாங்கிட்டு வா, கன்சிடர் பண்றேன்.
என்ன மெயில் பேசஞ்சருங்கிற? நான் யார் தெரியுமா? புருஷன் சாரோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? யாருக்கிட்ட உன் டுபாக்கூர் வேலையை காட்டுற? உன்னை எனக்கு நல்லாவே தெரியும். இந்த அபார்ட்மெண்டோட வாட்ச்மேன் நீ தானே?
பாரு, அவகிட்ட சொல்லி அழகா உள்ள விட சொல்ல ப்ளீஸ்.
என்ன விளையாடுறீங்களா? ஜோதிகா நமக்கு வைக்கிற இன்னொரு விதமான டெஸ்ட் இது. இதுலயும் நம்ம பாஸ் ஆனாதான் நம்ம வீட்டுல அவ பெர்மனண்டா வேலை செய்வா.
ம்.
அதை மறந்துடாதீங்க. இப்போதைக்கு உங்க ஃப்ரெண்டை கொஞ்சம் பிரிஞ்சே இருங்க.
அப்பாயின்மெண்ட் எப்படி வாங்கணும்?
joandjoe@gmail.com அதுக்கு அனுப்புங்க. சார் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ரிப்ளை பண்றேன்.
என்னது ரிப்பேர் பண்றியா?
ஏய், are you uneducated? Not replay, I said reply.
English.
Yeah yeah yeah.
வேலைக்காரிக்கு cut out, இந்த அழகுக்கு கெட் அவுட்டா? இத்தனை நாள் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாட்ச்மேனா இருந்திருக்கேன். இந்த ஆளினால் அழகு ராஜாவை பார்த்து என்ன வேணும்னு கேட்டா அதை கூட பொறுத்துக்கலாம். ஆனா இந்த எல்லாத்தையும் அந்த புருஷோத்தமன் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தாரே, அதை மட்டும் என்னால பொறுத்துக்கவே முடியாது.
மம்மி, ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே வருது.
அதுக்கு என்ன இப்போ?
எல்லாரும் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
எதுக்கு? நீ ஏதாவது தப்பு பண்ணியா?
ஐயோ மம்மி, ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க.
உனக்கு தெரியாதா அபி, மாமி ரொம்ப பிஸி, என்னால எப்படி வர முடியும்?
கம்பல்சரியா கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்லாம் வராங்க. நீங்களும் வாங்க மம்மி.
பார்க்கலாம்.
எனக்கு தெரியும் நீங்க வர மாட்டீங்கன்னு. போன வருஷமும் இப்படித்தான் ஆச்சு. வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எவ்வளோ அவமானமாச்சு தெரியுமா? எல்லாரும் என்கிட்ட ஏன் உங்க மம்மி வரலன்னு கேட்டாங்க.
அதனாலதான் இப்பவும் சொல்றேன், என்னால வர முடியாது.
நான் வேணா ஸ்போர்ட்ஸ் டே ஃபங்க்ஷனுக்கு டாடியை கூட்டிட்டு போவா?
சொல்லுங்கம்மா.
Sir, yes sir, okay sir, sure. நீ என்ன ஸ்கூலுக்கு ரெடி ஆகலையா?
ஐயோ மம்மி, எனக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு, மறந்துட்டீங்களா?
ஓ, மறந்தே போயிட்டேன். இன்னைக்கு அர்ஜென்ட்டா போலீஸ் கமிஷனர் office க்கு மீட்டிங் போகணுமே.
மம்மி, நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன?
நீ வேலைக்கு போற, உன்னால என்னை பார்த்துக்க முடியல, ஸ்கூல் ஃபங்க்ஷன் கூட அட்டன் பண்ண முடியல. அதனால டாடி என் கூட இருந்தா வீட்டில் என்னை பார்த்துப்பார்ல, ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் அட்டன் பண்ணுவார்ல.
அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ வா. நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் உன்னை ட்ராப் பண்ணிட்டு மீட்டிங் போறேன். இதெல்லாம் எடுத்துட்டு போ அபி. ம்.
எத்தனை வாட்டி போட்டு கொடுப்பேன், போடு ஒழுங்கா. ஏய் ஸ்ரீ, போய் யாருன்னு பாரு.
ம், நான் தான் ஹோம்ஒர்க் பண்றேன்ல. ப்ளீஸ்மா போமா போமா, ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு போமா.
சரி சரி, ரொம்ப ஐஸ் வைக்காத. அப்படியே உங்க அப்பா மாதிரியே இரு. காரியம் ஆகணும்னா காலு பிடிக்கிறது. வா.
ஹாய் லக்ஷ்மி.
வாங்க வாங்க வாங்க. ஹாய் அபிக்குட்டி, கம் here.
ஹாய் ஆண்டி.
வாங்க,
ம்
உள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ம்.
ஏய் ஸ்ரீ, யார் வந்திருக்கான்னு பாரு.
யாருமா? சோட்டா பீமா?
சோட்டா பீம் இல்ல, சாதாரண beam.
Hi aunty. Hi Abhi. Hi.
சரி, ரெண்டு பேரும் உள்ள போய் விளையாடுங்க, ஓகேயா?
சரி, ஓகே.
போங்க. உட்காருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் லக்ஷ்மி, கமிஷனர் office ல முக்கியமான ஒரு மீட்டிங் திடீர்னு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஓ,
நான் போகாம இருக்க முடியாது, அதான் அபியை இங்க விட்டுட்டு போலான்னு வந்தேன். 2-3 ஹவர்ஸ்ல திரும்பி வந்துருவேன்.
என்னங்க, நாங்க பாத்துக்க மாட்டோமா? நீங்க மீட்டிங்கை முடிச்சுட்டு மெதுவா வாங்க.
ரொம்ப thanks Lakshmi.
அட, இது என்ன ஃபார்மாலிட்டிஸ், போயிட்டு வாங்க.
ம்.
அபி ஸ்ரீ கூட விளையாடிட்டு தான் இருப்பா.
ஓகே அபி,
என்ன மம்மி?
சண்டை போடாம ஆண்டி வீட்ல இருக்கணும். மம்மி மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
Okay mummy,
okay, போய் விளையாடு போ.
போய் விளையாடுங்க.
bye bye.
Lakshmi, time ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
உங்க அம்மா போலீஸ் தானே? ஆமா. உங்க அம்மா துப்பாக்கில வச்சிருப்பாங்களா? வச்சிருப்பாங்களே. ஆனா என்ன தொட விட மாட்டாங்க. ஓ, இதான் என்னோட டாடி, இதான் என்னோட மம்மி. இதெல்லாமே நல்லா இருக்குல்ல? ஆ. இதான் வாசு அங்கிள். அன்னைக்கு டின்னர் சாப்பிட்டோமே. ஓ, இதுதான் வைஷ்ணவி ஆண்டி. இதுதான் அழகு அங்கிள். சாப்பாடு திருடி சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறாரு பாரு. இதுதான் எங்க டாடி. இவரு உங்க டாடியா? ஆமா. எங்க டாடிய தெரியுமா? ஓ, உங்க வீட்டுக்கு வந்திருக்காரா? ஓ, எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. எங்க பக்கத்து பிளாட்ல தான் இருக்காரு. ஓ, உனக்கு தெரியாதா? நான் போனா நிறைய சாக்லேட் தருவாரு, நிறைய கதையெல்லாம் சொல்லுவாரு. உங்க டாடி வெரி குட் அங்கிள் தெரியுமா? நீ என்ன எங்க டாடி பார்க்க கூட்டிட்டு போறியா? உங்க டாடி வீடே தெரியாதா? பாவம். சரி வா நம்ம போவோம். டாடி.
அபி,
வெங்கி அங்கிள், அபி உங்க டாட்டர்னு எனக்கு இப்பதான் தெரியும். நானும் அபியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் தெரியுமா? நீங்க இந்த ஃபிளாட்ல தான் இருக்கீங்களா டாடி?
நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி இங்க வந்த?
மம்மியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்த போட்டோ ஆல்பம் பார்த்தோமா, அப்பதான் நீங்க இங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சது.
இந்த அபார்ட்மெண்ட்ல மம்மியோட ஃப்ரெண்டு அது யார்?
இது கூட தெரியாதா அங்கிள்? எங்க அம்மாவும் அபியோட அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸு.
என்ன சொல்ற ஸ்ரீ? லக்ஷ்மியும் அருந்ததியும் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா அங்கிள். ஏன் ஃப்ரெண்டா இருக்க கூடாதா?
சரி, அதெல்லாம் போட்டோம், வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
டாடி வேணாம், மம்மி திட்டுவாங்க டாடி.
ஏய், எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆரம்பத்துல நாங்க உங்களை புரிஞ்சுக்காம நிறைய திட்டிருக்கோம். அப்ப கூட நீங்க எங்க மேல கோவப்பட்டதில்ல. அன்னைக்கு என் தம்பி நடுராத்திரில பொண்ணை கூட்டிட்டு வந்து நின்னப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க கையை பிசைஞ்சிட்டு நின்னோம். நீங்க தான் முன்னால நின்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்க ஃபேமிலி லைஃப் சரியா அமையல. பெத்த பொண்ணை கூட வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஸ்கூல் வாசல்ல போய் நின்று பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன். இந்த நிலைமை வேற எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது சார். சட்டத்துக்கு முன்னால நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு பார்க்க தெரிஞ்ச உங்க ஒய்ஃப்க்கு உங்க நல்ல மனசு புரியாம போனது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு சார்.
வெங்கி சார், எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம் சார்.
ஆமா சார், உங்களை உங்க வைஃப் குழந்தையோட சேர்த்து வச்சு பார்க்கணும், அது போதும் சார்.
ம். ஆ
நீங்க ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அருந்ததி மனசு வைக்க வேணாமா?
ஆ
என்ன விடுங்க, அபிய நினைச்சு பாருங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டா. அவங்க அம்மா மனசு கரையிற மாதிரி தெரியல.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா சார்?
எப்படியாவது உங்க மனசை மாத்திடலாங்கிற நம்பிக்கை இருக்கு சார்.
நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க.
ம்
ஏதாவது பண்ணி அருந்ததி மேடத்தை இங்க கூட்டிட்டு வந்து குடி வச்சிடலாம்.
ம்
அப்புறம் அடிக்கடி நீங்களும் அவங்களும் பாத்துக்கிட்டா நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல.
லக்ஷ்மி, நடக்கிறத பத்தி பேசுங்க. பாருங்க, உங்க யாருக்கும் அருந்ததி பத்தி தெரியாது. இப்ப கூட நீங்க என்னோட பேசுறது தெரிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பா.
போனா போகட்டும் சார், அதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியாதுல்ல. ஒரே ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ம்.
அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துட்டாலே போதும், அப்புறம் ஆண்டவன் விட்ட வழி.
சார் சரின்னு சொல்லுங்க சார். மேடமும் நீங்களும் பார்த்து பேசினா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் சார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு சார்.
சரி, எப்படி அருந்ததி மனசை மாத்த போறீங்க?
அப்போ உங்களுக்கு ஓகே, அப்படிதானே?
ஆ
சரி சார், நான் ஒரு பிளான் சொல்றேன், கேளுங்க.
சரி, இப்ப இந்த பிளானை யார் செய்ய போறா?
சார், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க சார். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்க குழந்தைய பார்க்க போறீங்க. குழந்தைகிட்ட நம்ம பிளானை பத்தி சொல்லிருங்க. மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆ ஆமாம் சார்.
சரி, ஓகே, முயற்சி பண்ணி பாருங்க. நடந்தா நல்லதுதான்.
ம்.
அபி,
ம் ம்
டிஃபன் சாப்பிட்டியா? வாயை திறந்து எதுவும் சொல்ல மாட்டியா?
சாப்பிட்டேன். இன்னைக்கும் ஹோட்டல்ல இருந்து தானே டிஃபன் வாங்கி தந்திருக்கீங்க. போர் மம்மி. அப்பா இருந்தா எனக்கு தோசைலாம் ஊற்றி தந்திருப்பாரு மம்மி. அப்பா இருந்தா நான் சாப்பிடும் போது விளையாட்டு காட்டி சாப்பிட வைப்பாரு. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு போடுறீங்க நீங்க.
அபி, அம்மாக்கு உன்னை விட்டா யாருடா இருக்கா? ப்ளீஸ்டா, புரிஞ்சுக்கோ.
ஓகே மம்மி, ஆல் ரைட், நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சுல.
ம்,
ம், பாய் மம்மி.
அலர்ட்டா இருங்க. அபி ஏதாவது கேட்டானா வாங்கி கொடுங்க.
Ah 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 okay madam, okay.
ஃபோன் பண்ணுங்க ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா.
Hello uncle, mummy போயிட்டாங்க, நீங்க வாங்க.